குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைய தகவல் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான தானமும் வழிபாடுகளும். முந்திரி, மாதுளை, கல்கண்டு, பப்பாளி, அல்வா போன்றவை தானமாக கொடுக்கலாம். கிரீடம் அணிந்த விநாயகர், ஸ்ரீராமர் சீதா பட்டாபிஷேக படங்களை வைத்து வணங்குதல், விநாயகர் அகவல் படிப்பது, ஸ்ரீராம ஜெயம் சொல்வது, புலி வாகனம் பெற்ற அம்மன் வழிபாடு செய்வது, வேல் பாராயணம் பண்ணுவது, வேல் வழிபாடு செய்தல், புன்னை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது, விஸ்வகர்மா வழிபாடு போன்றவை சிறப்பாகும். தினமும் பூனைக்கு உணவளிப்பது, ரைஸ் மில் சென்று வருவது, முதியோர் இல்லத்திற்கு உங்களால் முடிந்த உதவி செய்தல், அன்னதானம் செய்வது போன்றவை உங்களுடைய வளர்ச்சி பாதையை அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர நாளில் எந்த ஒரு காரியமும் புதிய முயற்சியும் செய்தல் கூடாது. மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.